அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம கும்பகோணம் மொலினால நம்ம பார்க்க போகிறது ஒரு ரெண்டு மாடலு ஹேண்ட் மாடல் வந்திருக்குது. ஆரி ஒர்க்கில் சூப்பராக இருக்குது. Original imported Black and grey கிளாத்தில் ஜூம் கிளாத்தில் வந்திருக்குது. வாங்க கலெக்ஷனை பார்ப்போம். இப்போ ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அடுத்த செகண்டே போட்ட செகண்டில் சேல் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது டிசைனு. இதில் சேலான கலர் வந்துட்டு உங்களுக்கு பிளாக்ல சேல் ஆயிடுச்சு. இது வந்துட்டு கிரே கலரில் ஜூமில் சூப்பராக இருக்குது. சாஃப்டாக இருக்குது துணி. துணியுமே அவ்வளோ செம்மையாக இருக்குது. இது வந்துட்டு உங்களுக்கு பிளாக் வித் கிரே காம்பினேஷனில் ரெடி பண்ணியிருக்கிறோம். ஃபினிஷிங்கை பாருங்கள், செம்மையாக இருக்குது. ஒரிஜினல் இம்போர்ட்டடு பாருங்க, சூப்பராக இருக்குது ஒர்க்கு. இதில் வந்துட்டு சேல் ஆனது பிளாக் தான். இது வந்துட்டு கிரே வித் கிரே கிளாத்தில் காப்பர் வித் பிளாக் காம்பினேஷனில் எவ்வளோ சூப்பராக இருக்குது. அதே மாதிரி பிளாக்லேயுமே செம்மையாக இருக்குது. பாருங்க, ஃபோட்டோ எடுத்திருக்கிறேன், சூப்பராக இருக்குது ஃபினிஷிங்கு. அதே சேம் மாடலில் பிளாக் கிளாத்தில் மணி ஒர்க் வந்துட்டு உங்களுக்கு கிரே வித் பிளாக்ல ரெடி பண்ணியிருக்கிறோம். இது ஒரு கலெக்ஷனு. இன்னொரு டிசைன் பார்ப்போம். அது வந்துட்டு உங்களுக்கு கட் பீட்ஸில் வருது. இதை பாருங்க, இதுவுமே செம்மையாக இருக்குது. லீஃப் சிம்பிளாக இருக்குது. நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, சிம்பிளான ஒர்க்கு நல்ல லுக்கான ஒர்க்காக வேணும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தீங்க. அதில் தான் வந்துருக்குது. வெறும் லீஃப் தான், நிறைய இல்லை. டிசைன் சிம்பிளாக அழகாக இருக்குது. கட் பீட்ஸில் ரெடி பண்ணியிருக்கிறோம். இது வந்துட்டு கிளாத் வந்துட்டு கிரே கலரு, ஒர்க் வந்துட்டு பிளாக்ல வந்துருக்குது. இன்னொன்று வந்துட்டு உங்களுக்கு பிளாக் கிளாத்லேயே வந்துடும். அது ஃபுல் பிளாக் டு பிளாக். இது ரெண்டுமே ஃபுல் இம்போர்ட்டடு. பாருங்க, ஒர்க்கு சூப்பராக இருக்குது. சில யார் யாருக்கு வேணுமோ சீக்கிரம் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. நான் ஸ்க்ரீன்லேயுமே நம்பர் தரேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் தரேன். சில நம்ம கடையை கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. டைரெக்டாக விசிட் பண்ணி வேணாலும் வாங்கிக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.